செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஓசூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைப்பு விழா நிறுவன தலைவர் வேல்முருகன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் பல்வேறு அமைப்புகள் இணைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அக்கட்சியின் நிறுவன தலைவர் வேல்முருகன் பங்கேற்றார். முன்னதாக அவருக்கு பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்கள் சால்வை, மாலை மற்றும் கிரீடம் அணிவித்து கௌரவப்படுத்தினர். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் வேல்முருகன் உள்ளிட்டோர் உரையாற்றினர். கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய வேல்முருகன், எஸ் ஐ ஆர் நடவடிக்கைகளில் பனிரெண்டு ஆவணங்கள் கொடுத்து தனது குடியுரிமையை ஒருவன் நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்புடையது அல்ல. பனிரெண்டு ஆவணங்களை தந்தால்தான் ஓட்டுரிமை தருகிறோம் என்று கூறுகின்றனர். எழுபத்தைந்து ஆண்டுகால சுதந்திர இந்தியாவில் என்ன நடைமுறை கடைபிடிக்கப்பட்டதோ அதையே தொடர்ந்து கடைபிடிக்கப்பட வேண்டும். சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது ஏற்புடையது அல்ல. இதை பயன்படுத்தி பீகார் மாநிலத்தில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் தூக்கி எறிந்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சி கணித்த வெறும் நூற்று இருபது இடங்கள்தான். ஆனால் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் அந்த கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது என்றால் எஸ் ஐ ஆர் என்பதை பயன்படுத்தி பல்வேறு சூழ்ச்சிகளை மேற்கொண்டிருக்கின்றனர். நரேந்திர மோடி பொறுப்பேற்ற பிறகு வட இந்தியாவில் இருந்து சென்னை ரயில் நிலையத்திற்கு ஆண்டொன்றுக்கு லட்சக்கணக்கானோர் குவிந்து வருகின்றனர். அவர்களுக்கு இங்கு குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை வழங்கப்பட்டு தமிழ்நாட்டு மக்களின் வரிப்பணத்தில் அரசு வழங்கும் அனைத்து சலுகைகள் மற்றும் பொருட்களும் வழங்கப்படுவது என்பது நீதியாகுமா? நரேந்திர மோடியையும் அமித்ஷாவும் வடவர்களை தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக மாற்றுகின்ற செயலில் ஈடுபட்டு தமிழ்நாட்டை பீகார், ராஜஸ்தான், குஜராத்தாக மாற்றுகின்ற முயற்சியில் நரேந்திர மோடியின் பாரதிய ஜனதா அரசு வெற்றி பெற்றிருக்கிறது. எதிர்காலத்தில் இது தமிழ்நாட்டை நாசமாக்கும், வாழ்வுரிமையை முற்றிலும் அழித்தொழிக்கும். எனவே முதலமைச்சர் கடுமையான நடவடிக்கைகளை இதற்கெதிராக மேற்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை, திருட்டு அனைத்திலும் அவர்கள் உள்ளனர். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெண்களின் மானத்தையே வைத்து படம் பிடித்து பணம் சம்பாதிக்க துணிந்து விட்டார்கள். எனவே அது போன்றவர்களை தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும். ஈன தொழில் செய்பவர்களை அடையாளம் கண்டு உடனடியாக அவர்களை வெளியேற்ற வேண்டும். தமிழ்நாட்டிற்குள் யார் வருகின்றார்கள், அவர்கள் எதற்காக வருகின்றார்கள், அவர்கள் வந்த வேலை முடிந்து அவர்களது தாயகத்திற்கு செல்கின்றார்களா என்பதை உறுதி செய்யக்கூடிய ஸ்டேட் என்ட்ரி லைன் பெர்மிட் முறை கொண்டு வர வேண்டும். அதாவது அஸ்ஸாம் மற்றும் மேகாலயா மாநிலங்களில் உள்ளது போல மாநிலங்களுக்குள் வருபவர்கள் என்ன காரணத்திற்காக வருகின்றார்கள், வந்த நோக்கம் நிறைவேறிய பின் தாயகத்திற்கு திரும்புகிறார்களா என்பதை உறுதி செய்யக்கூடிய வருகை பதிவேடு முறையை தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் பல மாநிலங்களில் இருந்து தமிழ்நாட்டிற்குள் ஊடுருவி வருவதால் தமிழனின் மொழி, பண்பாடு, கலாச்சாரம் சிதைக்கப்படுகிறது. தமிழ் இளைஞர்களும் அவர்களது பண்பாட்டை கொண்டாட ஆரம்பித்துள்ளனர். அதனால் தமிழ்நாட்டில் பொங்கல் கிராமங்களில் கொண்டாடப்படுவதில்லை. மஞ்சு விரட்டு நம்மிடையே குறைந்து வருகிறது. தமிழனின் பாரம்பரிய கலைகள் விளையாட்டு, அதாவது சடுகுடு என கூறப்படும் கபடி தமிழ்நாட்டின் வீதிகளில் விளையாடப்படுவதில்லை. பெண்கள் கூடி கும்மி அடிப்பது மற்றும் கோலாட்டங்கள் இல்லை.
ஆக தமிழனின் தொன்மை, வரலாறு, மரபு, கலாச்சாரம், இலக்கிய இலக்கண வளம் அனைத்தையும் சிதைக்கிற கூட்டமாக வடவர்கள் மாறி வருகின்றனர். இது தமிழ்நாட்டின் நாளைய தலைமுறைக்கு பேராபத்து என்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி சுட்டிக்காட்டி இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தொடர்ந்து பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றேன். இதுவரை தெரிவித்துக் கொள்வதுடன் ஓசூரில் நடைபாதை பூ வியாபாரிகள் குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும். டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் நடைபெற்ற தமிழச்சியின் மானத்தை விற்க முயன்றது யார் என்பதை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். குண்டர்களால் தொழிலாளி தாக்கப்பட்டு காயமடைந்த நிலையில் அவர்களை கண்டறிந்து தண்டிக்கப்பட வேண்டும் என்ற வேண்டுகோள்களை முதலமைச்சரிடம் வைப்பதாக அவர் தெரிவித்தார்.